Sai Om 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 Sai.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நாள் ஸ்ரீ ராமநவமி. இன்னைக்கு பாபாவுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தால் நம்ம ஷிரடிக்கு வந்திருக்கோம். பாபாவுடைய கிருபையால் இன்னைக்கு காலையில் ஒரு பத்தரை மணிக்கெல்லாம் நம்ம ஷிரடியை வந்து ரீச் ஆகிட்டோம் சாய்ராம். மத்தியானம் பாபாவை பார்க்க ஒரு ரெண்டு மணிக்கு சமாதி மந்திருக்குள்ளே போனோம். ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே பாபாவுடைய தரிசனம் கிடைச்சிது. ரொம்ப ஒரு சிறப்பான தரிசனம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மேலே பாபாவுடைய சன்னிதானத்தை நின்று ஆத்மாத்மான ராமர் நம்ம பாபா நம்ம சச்சிரத்தில் படிச்சிருப்போம். நிறைய பேர் ஒரு ரெண்டு மூணு விஷயம் சச்சிரத்தில் பார்த்தீங்கன்னா சென்னை பஜனை கோஷ்டிக்கு அவங்க கூட்டமாக வருவாங்க. அப்போ அந்த அம்மாவுக்கு வந்து பாபா ராமராக காட்சி கொடுப்பாரு. அதே போல் பாம்பேலேருந்து ஒரு டாக்டர் வருவார். அவர் பாபா முன் பணிய மாட்ட சொல்லுவார். அவருக்கும் பாபா ராமராக காட்சி கொடுப்பாரு. அப்படிப்பட்ட ராமர் அவதரித்த நம்ம பாபா பிறந்த இந்த நாளாக இந்த பிறந்த நாளாக இங்கே கொண்டாடப்படுது. ஸ்ரீ ராமநவமி. உலகெங்கும் உள்ள சாய் பக்தர்கள் வந்து ஷிரடிக்கு நடப்பாதையாக சில சில பேர் பார்த்தீங்கன்னா பாம்பேல இருந்தும் நடப்பாதையாக வந்துட்டு இருக்காங்க. நான் போன வாரம் வர சொல்லும் பார்த்தேன். பாம்பேலேருந்து கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு மேலே சாய் பக்தர்கள் வந்து தொடர்ந்து நடப்பாதையாக வந்து அவங்களுடைய ராமரை நம்ம பாபாவை வந்து பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அவங்களுடைய கோரிக்கையை வந்து பாபாவுடைய திருவடியில் சமர்ப்பணம் பண்ணியிருக்காங்க சாய்ராம். இந்த நாள் வந்து ஷிரடியில் இருக்கணும்னு சொன்னால் உண்மையாலே ஒரு அற்புத நாள் தான் சாய்ராம். ஏன்னா இரண்டு மத கொடிகளை வந்து ஒன்றா இணைக்கிறாங்க. அதாவது இந்து முஸ்லீம் என்ற இரண்டு மதத்தையும் பாபா ஒன்றா இணைக்கிறார். அப்படிப்பட்ட புண்ணிய தேசத்தில் நம்ம இன்னைக்கு இருக்கிறோம் அப்படின்னா அது எல்லாமே பாபாவுடைய கிருபை தான் சாய்ராம். இந்த நாள் வந்து எண்ணற்ற சாய் பக்தர்கள் வந்து பாபாவை காண வந்திருந்தாங்க சாய்ராம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பல்லாக்கு எடுத்துகிட்டு வராங்க. இதுனா வந்து பாம்பேலேருந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. கொண்டு வந்து இங்கே பாபாவாண்ட அவங்களுடைய பிரார்த்தனைகளை சொல்லிட்டு இந்த ராமநவமி விழா சிறப்பாக முடிச்சிட்டு எல்லா பக்தர்களுமே அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க சாய்ராம். இங்கே வந்த பக்தர்களை பார்க்கும் பொழுது ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்தது சாய்ராம். இப்போ நம்மெல்லாம் சென்னையிலிருந்து ட்ரெயினை பிடிச்சி பாபாவுடைய சன்னிதானத்துக்கு இந்த விழாவை பார்க்க வரோம். பாம்பேல இருந்து இங்கே வர்றது அப்படின்னா ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்லை சாய்ராம். எல்லா பக்தர்களுமே ஒரு எனக்கு தெரிஞ்சு ஐயாயிரத்துக்கு மேலே நான் போன வாரத்திலே பார்த்தேன். ஐயாயிரத்துக்கு மேலே பாம்பேல இருந்து அப்படியே பாத யாத்திரையாக பாபாவுடைய பல்லாக்கு கொண்டு வந்து இந்த ராமநவமி விழாவை கொண்டாடுறாங்க. ஏன்னா நம்ம சச்சரிதம் ஆறில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமநவமி விழா வந்து ஷிரடியில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விழா. ஸ்ரீராமர் அவதரித்த இந்த பொன்னான நாள், அதே போல் உருஸ் பண்டிகை, இந்த இரண்டு விழாக்களை பாபா வந்து இணைச்சாரு. இந்த இடத்துல பாபா வந்து ஷிரடிக்கு வரத்துக்கு முன்னாடி இந்து முஸ்லீம் ரெண்டு பிரிவருக்குமே கொஞ்சம் வேற்றுமை இருந்தது. இந்த வேற்றுமை பள்ளத்தை இணைக்க பாபா பாலமாக ஷிரடிக்கு நுழைஞ்சார். அதன் மூலம் பாபாவுடைய உபதேசத்தால் இந்து மத மொழிகளை வந்து இரண்டு மதத்தை வந்து பாபா இணைச்சார். இரண்டு மதமும் இந்த இடத்துல ஒற்றுமையாக இருந்து ஒவ்வொரு வருஷமும் ஸ்ரீ ராமநவமி உற்சவம் வந்து வெகு சிறப்பாக கொண்டாடப்படுது சாய்ராம். அதே போல் பார்த்தீங்கன்னா ஷீரடியில் வந்து பாபாவுடைய சாவடி கிட்டெல்லாம் நல்ல அற்புதமாக இந்த மின் விளக்குகள்லாம் போட்டு ரொம்ப ஒரு ஜெகஜோதியாக காட்சி கொடுத்தது சாய்ராம். ரொம்ப அற்புதமான ஒரு தருணமாக இருந்தது. அதே போல் பாபாவுடைய தோரகமாகி ஆகட்டும், பாபாவுடைய கோபுரம் ஆகட்டும், இது எல்லாமே பக்தர்களுக்கு வந்து சமஸ்தானம் வந்து சமர்ப்பணம் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீராமர் அவதரித்த இந்த பொன்னான நாள் நம்ம பாபாவுடைய சன்னிதானத்தில் இருக்கிறோம். எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நிறைய பக்தர்களுக்காக நம்ம ஒரு பிரார்த்தனையும் கொடுத்துருக்கோம். அவங்களுடைய பிரார்த்தனைகள் இந்த பாபாவுடைய இந்த ஒரு முக்கியமான நாள் ஸ்ரீ ராமநவமி அன்னைக்கு நம்ம ஷிரடியில் உலகெங்கும் வாழும் அனைத்து சாய் பக்தர்கள் சார்பாகவும் நம்ம ஒரு பிரார்த்தனை கொடுத்துருக்கோம். அவங்களுடைய பிரார்த்தனை உரிய நேரத்தில் நிறைவேற்றி தரணும்னு சொல்லிட்டு எல்லா வல்ல சத்குரு ஷிரடி சாய்நாதரை மனமாற பிரார்த்திக்கிறோம் சாய்ராம். நீங்கள் அனைவருமே இந்த நாள் வந்து வெகு சிறப்பாக பாபாவுடைய ஆசீர்வாதத்தால், பாபாவுடைய கிருபையால் நீங்கள் இந்த நாளை வந்து அற்புதமாக கொண்டாடி இருப்பீங்க நானும் நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த நேரம் நம்ம மாலை நேரம் வந்து நம்ம ஷிரடியில் பாபாவுடைய தோரகமாயி முன்னாடி நிற்கிறோம். இந்த வீடியோ பதிவு வந்து அனைவருக்குமே போய் சேரட்டும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஷிரடிக்கு வரணும், ஸ்ரீ ராமநவமி பாபாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க. குறிப்பாக அவங்களுக்கு இந்த பதிவு போய் சேரட்டும். ஏன்னா ஷிரடிக்கு வந்து பாபாவை பார்க்கணும்னு சொன்னால் ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா அவர் அழைச்சால் மட்டும்தான் நம்ம கண்டிப்பாக உறுதியாக பயணம் பண்ண முடியும். இந்த பயணங்கள் எல்லாமே ஒவ்வொரு பக்தர்களுடைய வாழ்வில் கண்டிப்பாக பாபா தவறாமல் அழைப்பார். இந்த ராமநவமியில் நீங்கள் மேற்கொண்டிருக்க அனைத்து முயற்சியும் பாபாவுடைய திருப்பாதத்தில் வைங்க. கண்டிப்பாக உரிய நேரத்தில் நம்ம சாய்பாபா உங்களுடைய அனைவருடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுப்பார் சாய்ராம். எந்த நிலையிலும் பாபா தன் பக்தர்களை கைவிட மாட்டார். இங்கு வரக்கூடிய பக்தர்களை ஒரு ஒருத்தையும் நம்ம பார்த்தோன்னா ஒரு ஒருத்தருக்குள்ளேயும் ஒரு விதமான வேண்டுதல் பிரார்த்தனைகள் வச்சுட்டு தொடர்ந்து பாபாவுடைய சன்னிதானத்தில் போயிட்டு இருக்காங்க. சிலர் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா போறாங்க. சிலர் பாபா கண்டிப்பா நிறைவேற்றி கொடுப்பாரு. சிலர் வந்து இப்போதான் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போறாங்க. இப்படி எல்லாருக்கும் பலதரப்பட்ட வேண்டுதல்கள், பலதரப்பட்ட பிரார்த்தனைகள் இருக்கு. இது எல்லாம் பாபா உரிய நேரத்தில் நிறைவேற்றி தருவார் சாய்ராம். சாய்ராம், இப்போ வந்து ஒரு மூன்று விதமான வண்டிகள் பார்க்க போறோம். இதுல பாபாவுடைய சமாதி மந்திரில பாபா எப்படி இருக்காரோ அதே போல வருஷம் வருஷம் கொண்டு வருவாங்க சாய்ராம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாபாவுடைய ஒரு சமாதி மந்திரி இங்கே வச்சிருக்காங்க. நம்ம ஷிரடியில வந்து பாபாவுடைய மூர்த்தி எப்படி வச்சிருப்பாங்களோ அதே போல இந்த இடத்துல வச்சிருக்காங்க சாய்ராம். பாபாவை பாருங்க, கிட்ட நான் வீடியோ எடுத்து காட்டுறேன் பாருங்க சாய்ராம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஸ்ரீ ராமநவமி அன்று இந்த வண்டியை கொண்டு வருவாங்க சேரம். பாபாவுடைய சமாதி வந்து இந்த இடத்துல அழகாக ஒரு தோற்றம் இருக்கும். இன்னும் இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 அற்புதமாக இருக்கும் சேரம்.
ஷிரடியில் வந்து ராமநவமி விழா வந்து உண்மையாலே சந்தோஷமான ஒரு விழா. அந்த அவங்க அடிக்கிற அந்த பேண்டு வாத்தியம் இதெல்லாம் பார்க்கும் பொழுது மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பாபாவுடைய தோரக மயில வந்து துணிக்கு முன் வந்து பாபா உட்கார்ந்துருக்காரு. அந்த ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்குறோம். இந்த வீடியோஸ் எல்லாமே நம்ம பாபாவுடைய பக்தர்களுக்கு ஒரு சமர்ப்பணம் சாய்ராம். ஏன்னா ராமநவமி அன்று நீங்கள் ஷிரடிக்கு வந்து வராத பக்தர்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். ஷிரடியில் ராமநவமி எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு இன்றைக்கு ரெண்டாவது தினம் வந்து இந்த பதிவை நான் கொடுக்குறேன். நாளைக்கு பார்த்தீங்கன்னா கொடி ஊர்வலம் இன்றைக்கி நடந்துருச்சு. அந்த பதிவை நாளைக்கு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்து முஸ்லீம் கொடி ஊர்வலம் சாய்ராம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாபாவுடைய பூட்டி வடா அப்படியே வச்சுருக்காங்க. பாபா வேப்ப மரத்து கீழே வந்து அமர்ந்திருக்காரு. அதோடைய வீடியோஸ் தான் சாய்ராம் இது. இதை பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஒரு தத்ரூபமாக இருந்தது சாய்ராம். இந்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு பாபா வந்து நேரடியாகவே அங்கே உட்கார்ந்து வேப்ப மரத்து கீழே இருக்கிற மாதிரியும் ரொம்ப ஒரு அற்புதமாக ஒரு நிகழ்வாக இருந்தது. வருஷம் வருஷம் இந்த வண்டியில் எல்லாமே செட் பண்ணி கொண்டு வருவாங்க. இது வந்து எந்த இடத்துல வச்சுருக்காங்கன்னா இல்லை மகாலட்சுமி கோயில், அதாவது பாலாசிம்பிக்கு வந்து பாபா
மலேரியா நோயை விரட்டுறதுக்கு லட்சுமி கோயில் கிட்ட இருக்க நாய்க்கு வந்து தயிர் சாதத்தை கலந்து கொடு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் சேரம் இது இருக்குது. இது இன்னொரு வண்டி சேரம். இந்த வண்டியிலும் பாபாவுடைய ஒரு தூரகமாய் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் சேரம், பாபா ஊஞ்சலில் வந்து மேலே படுத்திருக்காரு. இந்த காட்சியெல்லாம் பார்க்கும்பொழுது ஸ்ரீ ராமநவமி ஷிரடியில் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாமே பாருங்கள் சேரம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு வருஷமும் ராமநவமிக்கு ஷிரடிக்கு வாங்க சேரம். பாபாவுடைய அனுகிரகத்தால் அவர் ஆசீர்வாதம் நீங்கள் தொடர்ந்து பெறுங்க. எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர். ஷிரடி சாய்பாபா ஸ்ரீ சாயே பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஹல்லா மாலிக்.